அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற 9ஆம் தேதி குலசேகர ஆழ்வாருடைய திருநட்சத்திரம். ஆழ்வார்களிலேயே கேரள நாடு என்று சொல்லப்படுகின்ற மலை நாட்டு திவதேசத்திலே அவதாரம் செய்தவர் குலசேகர ஆழ்வார். அவருக்கு பெருமாள் குலசேகர பெருமாள் அப்படின்னுட்டு ஒரு திருநாமம். அவர் பாடிய அந்த பிரபந்தத்துக்கு பெருமாள் திருமொழி அப்படின்னுட்டு பேர். 105 பாடல்கள் அவர் பாடி இருக்கின்றார். அவர் ராஜாவாக இருந்தவர். மாசி மாதத்திலே புனர்பூச நட்சத்திரத்திலே அவர் அவதாரம் செய்தவர். குலசேகர ஆழ்வாருக்கு ராமர் மீது ரொம்ப ஈடுபாடு. ராமாயணம் தான், சதா ராமாயணம் கேட்டுக்கிட்டே இருப்பார். அவர் அரண்மனையில் வேற காரியமே கிடையாது. ராமன் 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 தான். தினசரி ஒருத்தவர் வந்து ராமாயண கதையை சொல்லணும். அந்த ராமாயண கதையை நம்ம கேட்குற மாதிரி கேட்க மாட்டார் அவர். ராமன் சந்தோஷப்படுற காட்சி வந்தால் தானும் சந்தோஷப்படுவார். ராமனுக்கு ஏதாவது கஷ்டம் வரக்கூடிய காட்சி வந்துட்டால் தானும் கஷ்டப்படுவார். ராமனுக்கு ஒரு பெரிய அசுரர்களாலே ஒரு பெரிய நெருக்கடி ஏற்படுகிறது அப்படி என்று சொன்னால் அந்த நெருக்கடி தனக்கு ஏற்பட்டதாக கருதுவார். ஒன்றும் வேண்டாம், ஒரு தடவை ராமாயண கதை சொல்கிறாரு. கரதூஷண வதத்தை பற்றி அந்த நிகழ்வு வருது. லட்சுமணனை சீதையோடு அனுப்பிவிட்டு ராமன் எந்த விதமான தேர் முதலிய அந்த விஷயங்களெல்லாம் இல்லாமல் வில்லும் கையுமாக தனி மனிதனாக அந்த ராட்சசர்களை எதிர்ப்பதற்காக 10,000 ராட்சசர்களை எதிர்ப்பதாக தனித்து நின்று கொண்டிருந்தார் அப்படின்னுட்டு அந்த கதையை சொல்றவர் சொன்ன உடனே இவருக்கு ஆவேசம் வந்துருச்சான். உடனே தன்னுடைய படைகளை எல்லாம் திரட்டி கொண்டு ராமருக்கு உதவி செய்வதற்காக புறப்படுவதற்கு தயாராகிவிட்டார் அப்படின்னுட்டு சொன்ன உடனே அவர் இல்லை இல்லை, அந்த கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு, எப்போவா நடந்த கதை, ராமர் அந்த யுத்தத்தில் ஜெயிச்சிட்டார், கரதூஷணர்களை எல்லாம் வதைத்து விட்டார், அவருக்கு எந்த விதமான துன்பமும் நேரவில்லை என்று சொன்ன பிறகுதான் அமைதியானார். அப்படி தன்னை மறந்து அந்த ராமகாதையிலே ஈடுபடுபவர். ரங்கநாதத்திலே அதிக ஈடுபாடு ராமருக்கும் ரங்கநாத காரணம் அவருடைய பெருமாள் இல்லையா? பெருமாள் வணங்கிய பெருமாள், ராமவதாரத்திலே ராமன் வணங்கிய பெருமாள் வந்து பெரிய பெருமாளாகிய திருவரங்க பெருமாள். அதே பெருமாள் தான் இவருக்கும் குலதெய்வம். அதனால் இவர் எப்போ பார்த்தாலும் ஸ்ரீரங்கத்தில் போய் அந்த பெருமாளை வந்து நம்ம வணங்க வேண்டும் என்று நினைப்பார். அப்படிப்பட்டவர் ஒரு கட்டத்திலே தன்னுடைய ஆட்சியெல்லாம் மற்றவர்களிடத்திலே ஒப்படைத்து விட்டு அவருடைய திருடவிரதன் அப்படிங்கிறவருக்கு பிள்ளையா பிறந்தவர், அந்த இவருக்கு பிறந்த பையனுக்கு அந்த பேர், ஆட்சிகளை எல்லாம் ஒப்படைத்து விட்டு சேரகுலவல்லி என்று தன்னுடைய மகளோடும் மனைவியோடும் ஸ்ரீரங்கத்துக்கு வர்றார். இந்த பெருமாளுக்கே அந்த சேரகுலவல்லி நாச்சியாரை திருமணம் செய்து வைக்கிறார். திருவரங்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது சுத்து இருக்கும் பிரகாரம், சப்த பிரகாரம், 7 பிரகாரம் இல்லையா? அதில் அந்த மூணாவது பிரகாரத்துக்கு குலசேகரன் சுற்றுன்னுட்டே பேர்.
பெருமாள் மார்பில் அணிந்திருக்கக்கூடிய அந்த கௌஸ்துபமணி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மணியினுடைய அம்சமாக அவதரித்தவர். ராமர் எந்த அவதாரம் பண்ணாரோ அதே அவதாரம் பண்ண புனர்பூச நட்சத்திரத்திலேயே இவர் அவதாரம் பண்ணவர். ரொம்ப அற்புதமான விஷயங்களெல்லாம் பாடியவர். ராமாயணத்திலே பாடியிருக்கிறார். ராமாயணம் எங்கே பண்ணாருன்னு சொன்னால் ஒவ்வொரு திருவித்துவக்கோடு இந்த மாதிரி பாடிக்கிட்டே வரார். ஸ்ரீரங்கம், இதில் திருமலைக்கு போகிறார். திருமலைக்கு போய் செடியாய வல்வினைகள் திருக்கும் திருமாலே நெடியானே வெங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்துவன் பவளவாய் காண்பேனே அப்படிங்கிறார். அந்த மலையில் ஏதாவது ஒரு பொருளாவது நான் இருந்து அங்கேயே கைங்கரியம் பண்ண மாட்டோனே அப்படின்னுட்டு கேட்குறார். அந்த மலையில் ஏதாவது ஒரு பிறவி வேணுமா? அதனால் அப்படிப்பட்ட விஷயத்தை விரும்பினார் குலசேகர ஆழ்வார். படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனேங்கிறதால அந்த திருமலையில் இருக்கக்கூடிய அந்த கருவறைக்கு முன்னால் இருக்கிற படிக்கு குலசேகரன் படி அப்படின்னுட்டு பேர். கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோன் அப்படின்ட்டு பல திருநாமங்கள் இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் அவர் பாடுகின்றார். அவருடைய திருநட்சத்திரம் அன்று இந்த பாடலை நாம் அவசியம் பாட வேண்டும். அது என்ன பாட? ராமருக்காக பாடினது. கொங்குமலி கருங்குழலாள் கோசலை தன் குலமதலாய் தங்கு பெரும் புகழ் சனகன் திருமருகா தாசரதி கங்கையிலும் தீர்த்தமலி கணபுரத்தன் கருமணியே எங்கள் குலத்து இன்னமுதே ராகவனே தாரேலோ. ரொம்ப அற்புதமான விஷயத்தை பாடுற. அதாவது 3 பேரை மதிக்கணும்னுட்டு சாஸ்திரம் சொல்லுது. என்ன 3 பேர் தெரியுமா? ஒன்று, தனக்கு உயிரையும் உடலையும் கொடுத்த பெற்றோர்கள். அடுத்து தனக்கு வாழ்க்கையை தந்த ஒரு பெண்ணை பெற்று நமக்கு மணமுடித்து தந்த அந்த மாமனார். இந்த மாமனாரை பெருமாள் மாதிரி நினைக்கணும் அப்படின்ட்டு சாஸ்திரத்தில் இருக்கு. இந்த 3 நுட்பமான விஷயத்தை சொல்றார். கொங்குமலி கருங்குழலால் கோசலை தன் குலமதலாய். அந்த கருங்குழலா கோசலை மண்ணு புகழ் கோசலை தான் மணிவயிறு வாய்த்தவன் இல்லையா? அதனால முதல்ல தாயை சொல்லிட்டார். தங்கு பெரும் புகழ் சனகன் திருமருகா. அடுத்து தாயை தந்த இறைவன் தனக்கு யாரை தந்திருக்கிறான்? அந்த சீதையை தந்திருக்கிறான் இல்லையா? பூமாதேவி அந்த அம்சமான சீதையை தந்தார் இல்லையா? அப்படி தந்தவர் பெரிய வள்ளல் இல்லையா? வாழ்வை தந்தவர் இல்லையா? அப்ப ஜானகிராமனை ஆக்கியவர், ஜானகிராமனாக மாற்றியவருங்கிறதால புகழ் சனகன். இவருக்கு அந்த சீதை பிறந்து அந்த சீதையை மணமுடித்து தந்ததாலேயே இவர் ஒரு மாமனாரா போனார். ஏன்னா குலசேகர ஆழ்வாருக்கு மாமனார் பட்டம் கிடைச்சதில்லை, அதே மாதிரி இந்த சனகனுக்கு மாமனார் பட்டம் கிடைச்சது. அதனால புகழ் சனகன் திருமருகா அவனுடைய மருமகனே தாசரதி.
இதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய தசரதனுடைய புதல்வனாகிய விளங்கக்கூடியவனே, கங்கையிலும் தீர்த்தமலி கணபுரத்தின் கருமணியே. கங்கையின் புனிதமாய காவிரி என்று சொல்கிற அந்த காவிரியினுடைய நதியில தான் அந்த திருக்கண்ணபுரம் இருக்குது. அந்த கிளை நதி வாய்க்காலில் தான், அந்த கரையில் தான் இது இருக்குது. அதனால் கங்கையிலும் தீர்த்தமலி, அதை விட உயர்வான கணபுரத்தின் கருமணியே, எங்கள் குலத்து இன்னமுதே, எங்கள் குலத்தையெல்லாம் காக்க வந்த இன்னமுதே, ராகவனே ராமனே தாலேலோ. இந்த குழந்தைகள் வைத்திருக்கிறவர்கள் இந்த தாலாட்டை பாடணும். பாக்கி பேரும் அன்னைக்கு விளக்கு வச்சு இந்த பாடலை பாடுவது நமக்கு அந்த எம்பெருமானுடைய திருவருளை பெற்றுத்தரும். குலசேகர ஆழ்வானுடைய அந்த அருட்கருணை நமக்கு கிடைக்கும். மறக்க வேண்டாம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.